ஹாய் மகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். சரி, நாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வேலை லேட் ஆயிடுச்சு. அதனாலவே சரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா துணி துவைக்க போகிறோம் இப்போ தான். ஆக்சுவலி நம்ம இங்கே வந்து நான் ஒர்க் வந்தேன். சரி, நம்ம வந்து சைக்கிள் ஆர்டர் பண்ணோம், வந்துருச்சு. நான் வந்து சைக்கிளே சரி வீடியோவில் காட்டலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லேட் ஆகி போச்சு வீடியோ, சாரி சைக்கிள் வந்து காட்டவே இல்லை. ஏன்னா வேலை வந்து சீக்கிரமாகவே ஆக மாட்டேங்குது. டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா லேட் ஆகிடுது வேலை வந்து. சரி வேணாம், என்றைக்காவது ஒரு நாளைக்கு சீக்கிரம் வேலை முடிஞ்சிருச்சுன்னா நான் வந்து சைக்கிளை காட்ட போகிறேன். எப்படி இருக்குன்னு மட்டும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோபுரம் ஆர்டர் பண்ண போகிறோம். கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதத்தோட சேல்ரியை வச்சு தான் கோபுரம் ஆர்டர் பண்ண போகிறோம். அவர் இன்னும் சேல்ரி தரல. நான் டெய்லியும் கொடுத்துற சொன்னேன் சம்பளம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒன் டே வந்து எயிட் ஹண்ட்ரட் தராங்க. நான் வந்து ஏன்னா எல்லா வேலையும் வைக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலையிலே ஃபைவ் ஓ கிளாக் அஞ்சு மணிக்கு போயிட்டால் சாயந்தரம் வந்து ஆறு மணி வரைக்கும் வேலையை செஞ்சுட்டே தான் இருக்கணும். இப்போவும் ஆறு மணிக்கு மேலே ஆகி போச்சு. இப்போ தான் வந்தேன். இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு சரி உக்காந்துட்டு இருக்கேன். சரி, மறக்காம நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கைலாஷ் மலைக்கு நம்ம ரைடு போக போகிறோம். சரி, அப்படியே சிவனை பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விடுங்க. பாய்.